அது ஒரு கோடைக்காலம். காகத்திற்கு ரொம்ப தாகமாக இருந்தது. எங்கேயாவது தண்ணீர் கிடைக்குமான்னு தேடி பார்த்தது. எங்கேயும் தண்ணீர் கிடைக்கல. கடைசியாக ஒரு தண்ணீர் உள்ள பானையை கண்டு சந்தோஷமடைந்தது. அது உள்ளே பார்த்தா சிறிது தண்ணீர் மட்டுமே இருந்தது. அந்த தண்ணீரை குடிக்க பல முயற்சிகள் செய்தது. எவ்வளவு முயற்சி செய்தும் அதனால் தண்ணீரை குடிக்க முடியவில்லை. அது ரொம்ப பலவீனமாக இருந்ததால் அதனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. அப்பொழுது அந்த காகத்திற்கு ஒரு யோசனை தோன்றியது. அது சுற்றி பார்த்தது. சிறிது கற்கள் இருந்தது. ஒரு ஒரு கல்லாய் எடுத்து வந்து பானையின் உள்ளே போட்டது. தண்ணீர் மேலே வந்தது. காகம் தண்ணீரை குடிச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக பறந்து போயிடுச்சு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா சுட்டீஸ், எதையுமே நம்மளால் முடியாதுன்னு நினைக்கக்கூடாது. நம்மளால் முடியும்னு முயற்சி செய்யணும். ஓகேவா? மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. இது போன்ற கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.